மகாபாரதம் எபிசோட் 6. நாம் இன்று பார்க்க உள்ளது பாண்டு, குந்தி, மந்திரம் மற்றும் பாண்டவர்கள் பிறப்பு. விதி தொடங்கும் இடம். மகாபாரதத்தில் போர் தொடங்கியது குருக்ஷேத்திரத்தில். ஆனால் விதி தொடங்கியது ஒரு சாபத்தில். ஒரு தவறான தருணம், ஒரு மன்னனின் அவசரம், அதிலிருந்து பிறந்ததே பாண்டவர்களின் கதை. பாண்டு அரசனான பின். பாண்டு சஸ்தினாபுரத்தின் அரசன். வீரம், தைரியம், தர்மத்தில் நம்பிக்கை கொண்டவன். அவன் இரண்டு மனைவிகளை மணந்தான். ஒன்று, குந்தி, புத்திசாலி மற்றும் தைரியமானவள். மாத்ரி, அமைதி மற்றும் அன்பின் வடிவம். அவர்களின் வாழ்க்கை அரண்மனையில் இனிதாக ஓடியது. வன வேட்டையும் சாபமும். ஒரு நாள் பாண்டு வனத்தில் வேட்டைக்கு சென்றான். அங்கு இரண்டு மான் இணைந்து இருந்ததை பார்த்து அவசரத்தில் அம்பை எய்தான். ஆனால் அந்த மான் ஒரு முனிவர். முனிவர் உயிர் பிரியும் முன் சொன்ன சாபம்: நீயும் உன் மனைவியுடன் இணையும் தருணத்தில் உயிர் இழப்பாய். அந்த சாபம் பாண்டுவின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. வனவாசம். சாபத்தால் பயந்த பாண்டு அரியணையை விட்டு வனவாசம் சென்றான். அரசாட்சியை திருதராஷ்டிரனிடம் ஒப்படைத்தான். குந்தி மற்றும் மாத்திரி இருவரும் பாண்டுவுடன் வனவாசத்திற்கு சென்றனர். அங்கு அரச வாழ்க்கை முடிந்து தவ வாழ்க்கையை தொடங்கியது. குந்தியின் மறைந்த ரகசியம். ஒரு நாள் குந்தி அவளின் கடந்த காலத்தை பாண்டுவிடம் சொன்னாள். இளமையில் துர்வாச முனிவரிடம் இருந்து ஒரு மந்திரம் பெற்றிருந்தாள். அந்த மந்திரம் மூலம் எந்த தேவனையும் அழைக்க முடியும். பாண்டு அதிர்ச்சி அடைந்தான். ஆனால் அதே நேரம் ஒரு நம்பிக்கை பிறந்தது. தர்ம தேவனை அழைத்த குந்தி.
பாண்டுவின் விருப்பப்படி குந்தி மந்திரத்தை உச்சரித்தாள். முதல் தேவன் தர்மதேவன் யமன். தெய்வீக ஒளியில் தர்மதேவன் தோன்றினார். அவரின் வரத்தால் பிறந்த குழந்தைதான் யுதிஷ்டிரன். தர்மத்தின் அவதாரம். வாயுதேவன் மற்றும் பீமன். இரண்டாவது முறை குந்தி வாயுதேவனை அழைத்தாள். புயலை போல வாயுதேவன் வந்தார். அவரின் வரத்தால் பிறந்தவன் தான் பீமன். அதீத பலம் கொண்டவன். குழந்தை பிறந்த நாளிலிருந்தே அவனின் சக்தி அனைவரையும் அச்சுறுத்தியது. இந்திரன் மற்றும் அர்ஜுனன். மூன்றாவது முறை குந்தி மிகப்பெரிய தேவனை அழைத்தாள். இந்திரன். மின்னல் மற்றும் இடியுடன் இந்திரன் தோன்றினார். அவரின் வரத்தால் பிறந்த குழந்தைதான் அர்ஜுனன். தேவர்களின் ஆசீர்வாதம் பெற்ற மிக சிறந்த வில்லாளர். மாத்ரியின் ஆசை. குந்தியின் வாழ்க்கையை பார்த்து மாத்ரிக்கும் ஒரு தாயாக வேண்டும் என்ற ஆசை வந்தது. குந்தி மந்திரத்தை மாத்ரிக்கு வழங்கினாள். மாத்ரி ஒரே மந்திரத்தில் இரட்டை தேவன்களை அழைத்தாள். அஸ்வினி தேவர்கள் மற்றும் நகுலன், சகதேவன். அஸ்வினி தேவர்கள் தெய்வீகமாக தோன்றினர். அவர்களின் வரத்தால் இரட்டை குழந்தைகள் பிறந்தனர். அவர்களே நகுலன் மற்றும் சகதேவன். நகுலன் அழகின் உருவம், சகதேவன் ஞானத்தின் வடிவம். இப்போது பாண்டுவின் வாழ்க்கை குழந்தைகளால் நிறைந்தது. பாண்டுவின் மரணம். ஒரு நாள் பாண்டு தன் சாபத்தை மறந்து மாந்திரியுடன் இணைந்தான். அந்த தருணமே முனிவரின் சாபம் நிறைவேறியது. பாண்டு உயிர் நீத்தான். வனம் அமைதியாக கண்ணீர் மட்டும் வழிந்தது.
மாத்ரியின் தியாகம். பாண்டுவின் மரணத்தை தாங்க முடியாமல் மாத்ரி அவருடன் சிதையில் ஏறினாள். அவளின் இறுதி வேண்டுகோள், என் குழந்தைகளை குந்தி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது மட்டுமே. அது ஒரு தாயின் மகத்தான தியாகம். பாண்டவர்கள் பிறப்பு. ஐந்து குழந்தைகள். அவர்கள் யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன். யுதிஷ்டிரன் தர்மம், பீமன் பலம், அர்ஜுனன் திறமை, நகுலன் அழகு, சகதேவன் ஞானம். இவர்கள்தான் பாண்டவர்கள். அவர்களின் பிறப்பே மகாபாரதத்தின் மிக முக்கியமான திருப்புமுனை. அடுத்த எபிசோடில் கௌரவர்கள் பிறப்பு மற்றும் சஸ்தினாபுர அரசியலை பற்றி காணலாம். தொடர விரும்பினால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தர்ம கதையை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்லுங்கள்.